Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு ஆவியில் வேக வைத்த உணவு தான் நம்ம வந்து காலையில் சாப்பிடணும். இந்த கிழங்கு வந்து எப்படி வேக வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு என்ன பண்ணணும், இந்த கிழங்கை வந்து நான் வந்து தோலெல்லாம் சீவிட்டேன். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வெட்டி இந்த மாதிரி வச்சு ஆவியில் வேக வச்சு காலை உணவாக என்ன பண்ணணும், அதை பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெந்துட்டு அப்படிங்கிறத இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை கூட நம்ம தேங்காய் இந்த மாதிரி சேர்த்துட்டு என்ன செய்யலாம், இதை வந்து காலை உணவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. Thanks for வாட்சிங்.